வணக்கம்ங்க, உங்கள் ஏகே குமாருங்க பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனாக வருங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மெயின் ரோடு பேஸில் இது குண்டடம் டு பொன்னாவரம் மெயின் ரோடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்களேன், போக்குவரத்து நிறைஞ்ச பகுதிங்க இது. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு வந்து பொன்னாவரம்ங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது கரூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டே கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பாருங்க, இந்த பென்சிங் போட்டிருக்கிற பூமி தானுங்க. பாருங்க, இது பக்கத்தாலையெல்லாம் நல்லா பாருங்க, விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. மக்காணி, வெங்காயம், நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவுங்க. பாருங்க, பக்கத்தால் ஒரு தென்னை மரங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி த பாசனமும் அவைலபிளாக இருக்குதுங்க. பாருங்க, இந்த பென்சிங் போட்டுருக்கிற பாருங்க, இந்த செம்மண் பூமி தான். பக்கத்தால் எல்லாமே சுற்றிலும் எல்லாமே விவசாயம் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பூமியை மட்டும் தான் பாருங்க, ஒரு ஏக்கர் ஜம்முன்னு பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. இது அருமையான செம்மண் பூமிங்க. பாருங்க, இதில் வந்து ஒரே கையெழுத்துங்க. இது டாக்குமெண்ட் பக்காவாக இருக்குங்க. இந்த மாதிரி தார் ரோடு பேஸ்ல ஒரு சில பூமி தான் வருங்க. வந்துன்னா உடனே சேல் ஆயிருங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, சுற்றி நல்லா குடியிருப்புகள் நிறைஞ்ச பகுதிங்க இது. நல்ல இதுக்கு இந்த ஒரு ஏக்கருக்கே வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸு ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு அடி வருங்க. சப்போஸ் உங்கள் பட்ஜெட் கம்மியாக இருந்தனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாரோ ஒருத்தரையுமே ஒரு பார்ட்னர் போட்டு வாங்கினீங்கனாலும் ஆளுக்கு ஐம்பது சென்ட்டு வச்சுக்கிட்டீங்கனாலும் ஒரு ஏக்கருக்கு ஒரு நூற்றி ஐம்பது ஐம்பது சென்ட்டுக்கு நூற்றி ஐம்பது அடி வருங்க ரோடு பேஸு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு குடோன் பர்பஸ்ஸு, இது எல்லாமுக்குமே ஆகுமுங்க. பாருங்க, சூப்பரான பூமிங்க. தார் ரோடு பேஸில் மெயின் ரோடு அதானுங்க. கரூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோடுலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டே கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க இந்த பூமிக்கு. இந்த பூமியோட ப்ரைஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்சம் தான் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஸ்டபிளுங்க. பாருங்க, ஜம்முன்னு இருக்குது. பக்கத்தாலையெல்லாம் போகிற பாருங்களேன், தென்னை மரங்க பூரா எல்லாம் நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கலாம்னா என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபதுங்க. நன்றி, வணக்கம்.